இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Arasiyal Alasal சப்ஸ்கிரைபர்களும் என்னுடைய வணக்கங்கள். திமுக அரசு ஒரு வாயிலேயே வந்து விளம்பரம் மட்டும் மூலத்தனமாக வைத்து செயல்படும் அரசுன்றதை இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆக போகுது. அதனால் வந்து எல்லா மக்களுக்கும் இன்னைக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். 3, ஏன்னா வந்து பொங்கல் பரிசு உட்பட எந்த பரிசும் வந்து முழுமையாக எல்லாருக்கும் போய் சேரல. வெள்ள நிவாரண நிதியும் முழுமையாக யாருக்கும் போய் சேரல. தமிழகத்தோட உரிமையும் முழுமையாக எதுவும் மீட்டெடுக்கல, எதுவுமே பண்ணல. ஒரு தொழிற்சாலையை உருவாக்கலை, எதுவுமே பண்ணல. அதனால வந்து விளம்பரத்தை வாயிலேயே விளம்பரம் செய்கிறது மூலியமா ஃபேமஸான ஒரு அரசு, இந்திய வரைபடத்தில் ஒரு அரசு இருக்கு, இந்திய கண்டத்தில் ஒரு துணை கண்டத்தில் ஒரு அரசு இருக்குன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக அரசை வந்து நம்ம சொல்லலாம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். திமுக அரசை வந்து நம்ம விமர்சனம் செய்வதே நம்மளோட நோக்கம் இல்லை. அவங்க நல்லா செஞ்சால் எடுத்து பேசலாம். நல்லதே இன்னைக்கு வரையும் செஞ்சதில்லாத பட்சத்தில் தான் நம்ம வந்து அவங்கள விமர்சனம் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம வரோம். இன்னொன்று வந்து எல்லாருமே நல்லது ஆஹா ஓஹோன்னு பாராட்டிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. மக்களுக்கு வந்து பொதுப்படையான மக்களை இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போகிறவங்க வரவங்கலாம் வந்து சரி இதெல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் திமுக ஓட்டு போடுற அவல நிலை வந்துடும். அதோட எஃபெக்ட் வந்து இன்னைக்கு தெரியாது, உங்கள் பையனுக்கோ உங்களோட வாரிசுக்கு தான் அந்த எஃபெக்ட் தெரியும். நார்த் இந்தியாவை வந்து கம்பேர் பண்ணுறது எதுக்கு எடுத்தாலும் North India is better state, better ஸ்டேட்னு சொல்கிறது, நார்த் இந்தியாவோட நாம பெட்டர் ஸ்டேட்னு சொல்கிறது. ஆனால் வந்து ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாலாம் வளர்ந்துட்டு போகுது. அதனால வந்து உள்நாட்டு உற்பத்தியில நம்ம வந்து அவங்களோட இங்கே சரிஞ்சிட்டு போகிறோம். அதோட எஃபெக்ட் வந்து நமக்கு தலைமுறைக்கு தெரியும், நமக்கு பின்னாடி வந்த தலைமுறையை வந்து அந்த எஃபெக்ட் வந்து உணர வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருவாங்க. அதனால தான் வந்து நாம் வந்து திமுகவோட விமர்சனம் செய்ய வேண்டிய நிலைமைக்கு நாம் வரோம். சரி, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடந்த வாரமாக ஒரு சமீபம் ஒரு 2-3 நாட்களாக வந்து சோசியல் மீடியாலையும் சரி எக்ஸ் வலைத்தளத்தில் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு இது பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ரேகான்றது. ரேகான்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அவங்க அப்பா வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு ஒரு அம்மாவும் தம்பியும் இருக்காங்க. ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க, உளுந்தூர்பேட்டையில் அது ஒரு கிராமத்தில் வசிக்கிறவங்க. அவங்க வந்து சரி குடும்ப சூழ்நிலை அவங்களால படிக்க முடியல. அதனால வந்து சரி வேலைக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் பல்லாவரம் எம்எல்ஏவான கருணாநிதி அவர்களுடைய மகனும் மருமகனும் தங்கியிருக்காங்க. எங்கன்னா திருவான்மியூர்ல. அந்த வீட்டுக்கு வேலைக்கு ஆட் தேவைன்னு இவங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க என்ன சொல்லி கூப்பிட்டு போறாங்கன்னா வந்து நாங்கள் உங்களை படிக்கவும் வச்சிருவோம், அப்போது வேலையும் செய்யுங்க அப்படி சொல்லி தான் அந்த படிக்க வைக்கிறதுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், வேலையும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் வேலைக்கு சேர்ந்த முதல் நாள்ல இருந்தே தொடர்ந்து இந்த பெண்ணுக்கு எதிரான டார்ச்சர் வந்து அரங்கேற்றிட்டே வராங்க அந்த தம்பதி. அந்த தம்பதியோட பேர் வந்து ஆண்டோ மதிவாணன் மற்றும் மர்லினா தம்பதி. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் திமுக எம்எல்ஏவான கருணாநிதி அவர்களுடைய மகன் தான் வந்து ஆண்டோ மதிவாணன். ஏதோ ஒரு தொழில் செஞ்சுட்டு வரதா சொல்றாங்க. அப்படி இருக்க பட்சத்துல வந்து இவங்க முதல் நாள்ல இருந்தே வந்து அந்த பெண்ணை வந்து கன்னத்துல அரைஞ்சிருக்காங்க. கன்னத்துல அரைஞ்சது மட்டும் இல்லாமல் ஃபோனையும் யூஸ் பண்றதுனால ஃபோனை தூக்கி உடைச்சிருக்காங்க. உடஞ்ச ஃபோன்ல அவங்க அம்மாவுக்கும் சரியா ஃபோன் பேச முடியாத நிலை ஏற்படுது. அதே மாதிரி வந்து தொடர்ந்து வேலை வாங்கியிருக்காங்க. ஒரு மனிதனால முடிஞ்ச அளவுக்கு தாண்டி மீறப்பட்டு பல இடங்கள்ல வேலை வாங்கியிருக்காங்க. 24 மணி நேரமும் வேலை செய்யணும். ஒரு நாள் வந்து அந்த தம்பதி ஊருக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படுதான். அதனால வந்து நீ வந்து 2 மணி வரையும் வேலை வாங்கிட்டு காலையில அந்த பொண்ணு வந்து லேட்டா எழுந்திருக்கு 7 மணிக்கு தான். அப்படி இருக்க பட்சத்துலயும் வந்து 6 மணிக்கு நீ ஏன் எழுன்னு சொல்லி கையில வந்து சூடு வச்சிருக்காங்க, பேப்பர் கிழிச்சு வாயில வச்சு சூடு வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஏர் ட்ரையர் எடுத்து கையில சூடு வச்சது என்ன, கத்திரிக்கோல் எடுத்து கழுத்துல கீறினது என்ன, நகத்தால கையில கீறி இருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர் தாக்குதலுக்கு அந்த பெண் ஆளாயிருக்காங்க. அது இல்லாம வந்து ஆடைகள் கலைத்தும் அவமானப்படுத்தியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய கேடுகட செயல்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இத்தனைக்கும் வந்து அவங்க வந்து யாரும் இல்லை, திமுக கட்சியை சேர்ந்தவர்களே. அவங்க அப்பா, அவங்க அந்த பையனோட அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து திமுகவில் இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறவரே வந்து அவங்க பையன் வீட்லயே இவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சமூக நீதிக்கான எடுத்துக்காட்டா அதெல்லாம். இதே வந்து aiadmk ஆட்சியில் நடந்திருந்தா வந்து இன்னைக்கு இருக்க ஊடகங்கள் மற்றும் யூடியூப் சேனல்களை வைத்திருக்கோம் அனைவரும் வந்து பொங்கி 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 எழுந்திருப்பாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ரேகான்றதை ஒரு சமூக மாணவர்களிடையே கூட எடுத்து போய் ஒரு பெரும் விஷயமா எடுத்துட்டு போயிருப்பாங்க. எல்லாரும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் இதே இருந்திருக்கும். திமுக ஆட்சியில் நடந்தனால ஏதோ ஒரு ஒரு பிட்டு பிட்டா நியூஸ் வந்தது, ஒரு நிமிஷம் நியூஸ் இது மட்டும் யூடியூப்ல பரவாம இருந்தா நியூஸ் சேனல்லாம் அதெல்லாம் அழகா மறைச்சிருப்பாங்க. எஃப்ஐஆர் கூட போட்டிருக்க மாட்டேன். எஃப்ஐஆர் போட்டதும் தாமதம். அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டு இந்த ஆடியோ இந்த வீடியோ வந்து அந்த பெண்ணு வந்து இந்த நியூஸ் எப்படி வெளியே வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தூர்பேட்டையில இவங்க வந்து இறக்கி விட்டுட்டாங்க. பொங்கலுக்கு வந்து அந்த பொண்ணு ஊருக்கு போகணும்னு அடம் பிடிச்சிருக்கு. அப்பயும் அவங்க வந்து மனம் இல்லாமல் தான் வந்து அவங்க அம்மா ஃபோன் போட்டனால வந்து சரி பொங்கலுக்கு வீட்டுக்கு போய் இறக்கி விட்டுருக்காங்க. இறக்கி விடும் போது ட்ரெஸ் அதெல்லாம் வாங்கி கொடுத்து சும்மா வந்து ஒரு மேக்கப் பண்ணி தான் இறக்கி விட்டுருக்காங்க. அப்படி இறக்கி விட்டுட்டு அந்த பொண்ணு உடம்புல வந்து அங்கங்கே காயம் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் சேர்த்துறாங்க. உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில வந்து சேர்த்தும் பொழுது அங்கே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி வந்து. ஏன்னா இஹெச் அந்த மாதிரி போனீங்கன்னாவே ஃபர்ஸ்ட் வந்து கேட்பாங்க எதனால காயம் வந்ததுன்னு. அங்கே சொன்னனால தான் வந்து முதல் முதல்ல வந்து இந்த விஷயம் வந்து சென்னையில் இருக்க அரசு மகளிர் காவல் நிலையத்தில் ரிப்போர்ட் பண்றாங்க. முதல் எஃப்ஐஆர் வந்து அதுக்கப்புறம் தான் பதியப்படுது. அதனால வந்து இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னா வந்து அதான் இவங்களை வந்து பிளாக்மெயில் அவ்வளோ கொடுமைப்படுத்துறதுனால அவங்களே போய் வந்து கேஸ் கொடுக்கல. சந்தர்ப்ப சூழ்நிலையில இது கேஸாக மாறி இருக்குன்னு மக்கள் நீங்கள் தான் உணர்ந்துக்கணும். அப்போ எவ்வளோ பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. என்னென்ன சொல்லி பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்கன்னா, உங்கள் அம்மாவை கொன்றுவோம், அதே மாதிரி உங்கள் பையன் உங்கள் தம்பி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது லாரி ஏற்றி கொன்றுவாங்களாம், இந்த அதுக்கப்புறம் வந்து பாண்ட் பேப்பர் நீ போட்டிருக்க 2 வருஷத்துக்கு நீ சைன் பண்ணாமல் போட்டுனா காசு தரணும். இதெல்லாம் என்னங்க? ஒரு வளர்ந்த ஒரு எஜுகேட்டட் ஒரு ஸ்டேட்ல இருந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து தமிழகத்தில் நடந்ததுன்னு எவனா வெளி மாநிலத்துக்காரன் பார்த்தா தமிழ்நாட்டை காரி துப்ப மாட்டான். அதான் ஆளுங்கட்சி சேர்ந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்களே. அதுவும் நீங்க வந்து எல்லா மாநாட்டிலையும் போய் வந்து தமிழ் தமிழ்ன்றீங்க, சமூக நீதின்றீங்க, ஐஎன்டிஏ கூட்டணியில் போய் தமிழ்நாடு வந்து ஃபார் பெட்டர் ஸ்டேட்ன்றீங்க, தொழில் முனைவோர் மாநாட்டில் வந்து பேசுறீங்க. அப்படி இருக்க எல்லாத்துலேயும் வந்து விளம்பரத்துக்காக மட்டும்தான் அந்த சொல்லு இருக்கா? அப்போ வந்து உண்மையாவே இந்த சொல்லுக்கான வேல்யூ வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லையான்ற நிலை வந்து இன்னைக்கு கேள்வி எழ தோணுது. இதற்கு வந்து திமுகவோட உடன் கூட்டணியில இருக்க கட்சிகள்லாம் வந்து ஏன் வந்து இன்னும் மௌனத்துல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு ஆறுதல் அறிக்கை தான் இது வந்து கேஸ் அட்லீஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணது ஆறுதல் அறிக்கை தான்.
ஒரு தலித் பெண் வந்து இந்த மாதிரி ஒரு கொடூரமான தாக்குதலுக்கு உண்டாயிருக்காங்க. இதை வந்து நாங்கள் எடுத்தோன்னே இது நியாயம், அந்த பெண் மேலே தான் நியாயம்லாம் சொல்ல விரும்பல. ஒருவேளை பொய்யா கூட இருக்கலாம், விசாரணை நடத்துங்க, ரெண்டு பேரும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விசாரணைக்கு உடனே கூப்பிடுங்க. இன்னைக்கு வரையும் அவங்க வந்து ஆளை காணோம்னு வந்து நியூஸ்ல பார்க்க முடியுது. அவங்க வந்து தம்பதி மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணோம்னா எஃப்ஐஆர் அந்த தம்பதியை வந்து தமிழ்நாட்டில் எங்கேயும் ஆளை காணோம் அப்படின்னு பார்க்க முடியுது. அப்போ அவங்க மேலே குற்றம் இருக்குனால தான் தலைமறைவா இருக்காங்க. குற்றம் எல்லாம் எதுக்கு தலைமறைவா இருக்காங்க? ஒரு ஆடியோ மட்டும் ரிலீஸ் ஆயிருக்கு. அது அவங்களோட மருமகளை வந்து சொல்றாங்க, நாங்கள் எவ்வளவோ பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணுக்கு, இருந்தாலும் ஏன் இப்படி பண்ண, காசு வேணுமா என்ன வேணுமோன்னு எனக்கு கேட்டிருந்தா நாங்கள் கொடுத்துருப்போம்ல அப்படின்னு வந்து திரும்பவும் கீழ்த்தரமா அவங்க மேல நியாயம் இருக்கிற மாதிரி வர ஆடியோ மட்டும் எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து உடனே பரப்பப்படுது. இந்த பொண்ணுக்கு நடந்த அக்கிரமமும் இந்த பொண்ணு பேசின பேச்சும் ஊடகங்கள், அதாவது பிரைமரி டிவி, பிரைமரி நியூஸ் சேனல்ஸ்ல வந்து உடனே பரப்பல. யூடியூப்ல வந்ததுக்கு அப்புறம் தான் டிலேட், வேற வழி இல்லாம தான் வந்து இதெல்லாம் நியூஸ் சேனல்ல வந்ததே தவிர, ஆனா வந்து அந்த எதிர்த்தரப்புல வந்து செல்வாக்காவும் செல்வந்தரா இருந்தா நீங்க உடனே பரப்பிடுவீங்களா? இதுக்கான ஒரே தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு சைடும் வந்து காவல் நிலையம் எடுத்து ரெண்டு பேரும் வந்து விசாரணை நடத்தி யார் மேல தவறு இருந்தாலும் முதல்வர் அவர் நேரடி கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கணும். இதெல்லாம் உடனே இன்னைக்கு வரையும் எடுக்கல. இதற்கு சமரசம் தான் வந்து அண்டர் கிரவுண்ட்ல பிளே பண்றதுக்கான ரோல் வேலை தான் போயிட்டு இருக்கும் போல. முதல்வர் அவர்களை வந்து இந்த மாநில மாநாடு இந்த மாதிரியான விஷயங்களே இன்னும் வந்து காலத்தை செலுத்திட்டு இருக்காரு. விளம்பரத்துக்கே நேரத்தை வந்து செலவிட்டு இருந்தா இந்த மாதிரி விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு கூட வந்து எங்களுக்கெல்லாம் தெரியல. இன்னொருத்தர் வந்து பேசியாகணும், உதயநிதி அவர்களுடைய டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ். சும்மாவே பொங்குவார். கடந்த ஆட்சி காலத்துல பொங்கு பொங்கு பொங்குன்னு பொங்குவார். பொங்கல் அப்ப கூட இப்போ பொங்க மாட்டார். பொங்கல் அப்ப தான் அந்த நியூஸ் வெளியே வந்தது. ஒரு பட்டியலினத்தவரை வந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதலுக்கு ஆதிக்க சக்தியால் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்துல வந்து இன்னைக்கு கூட நீங்க வந்து ஒரு உங்களோட நண்பர் தானே, நீங்க வச்சு இயக்குன ஒரு இவர் தானே உதயநிதி அவர்கள், அவர்கிட்ட நீங்க சொல்லியிருக்கலாமே. தூத்துக்குடிக்கு வந்து வெள்ள நிவாரண ஆய்வு, வெள்ள நிவாரணத்துக்கு ஆய்வு மேற்கொள்ளும் போதெல்லாம் வந்து மாரி செல்வராஜ் உதயநிதி அவர்கள் கூட்டு போறாரு. அவ்வளோ முதன்மையானவராக ஆயிட்டாரு மாரி செல்வராஜ் உதயநிதிக்கு. அப்படி இருக்க பட்சத்துல உங்க சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து இன்னைக்கு தாக்குதலுக்குள்ளாகி அவங்களோட உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை உண்டாயிருக்கு. அதற்கு எதிராக வந்து இவர் ஒரு வார்த்தை கூட பேசாதெல்லாம் வந்து ஒண்ணு மட்டும் புரியுது. அதுதான் இவங்க வந்து மேலே வர வரையும் எது வேணுமோ பேசுவாங்க. அதை எப்படி சொல்றேன்னா வந்து மக்கள் கிட்ட இருக்கிற அனுதாபத்தை வந்து நாங்க மேலே வரத்துக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. மேலே வந்ததுக்கு அப்புறம் அந்த அனுதாபத்தை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து அதையும் வந்து தனக்கு சாதகமாக மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட அதிகாரம் வந்த பின்னாடி வந்து அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணி அந்த மேலே வந்த யாரெல்லாம் உங்க மேலே வரத்துக்கு பாடுபட்டாங்களோ அவங்கள மறந்துடுங்க மட்டும்தான் தெரியுது. தயவு செய்து மாரி செல்வராஜ் போன்றவர்களும் கடந்த ஆட்சி நீதியை பேசிய ஆக்டர்ஸும் அவங்களாம் வந்து வாயை தரங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அநீதி. ஒரு சமூகத்துக்கு எதிரான அநீதின்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒரு பெண்ணுக்கு எதிரான அநீதி, இதற்கெல்லாம் வந்து வாய்ஸ் கொடுக்கலாம நீங்கள் எதற்கு வாய்ஸ் கொடுக்க போறீங்க? தயவு செய்து வந்து உரிமை மீட்பு குழுன்னு ஒரு மாநாடு நடத்துறீங்க. அது அதில் இருக்க உரிமையை நீங்கள் மீட்கிறது எவ்வளோ முக்கியம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதோட முக்கியம் சம்மந்தப்பட்டவர்களை கைது செய்வதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கடைசி வரையும் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட நன்றிகள். இனியும் இந்த மாதிரி ரேகாக்கு நடந்தது போல் எந்த இடத்துலையும் எந்த நிகழ்வும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறோம்.